நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். புறஜாதியாருக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் வரை உள்ள பகுதியாகும். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலே கொர்நெலியுனுடைய மனம் திரும்புதலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் பதினொன்றாம் அதிகாரத்திலே கொர்நெலியு மனம் திரும்பியதையும் புறஜாதியாரில் அநேகர் ரட்சிக்கப்பட்டதையும் குறித்து பேதுரு எருசலேமில் உள்ள யூதர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, எருசலேமில் உள்ள சபையாருக்கு விளக்கமாக சாட்சியங்களை பகிர்ந்து கொள்வதை குறித்து கூறப்பட்டிருக்கின்றது. புறஜாதியாருக்கு சுவிசேஷம் கடந்து போகிறது. இஸ்ராயலரில் அநேகர் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள், சாட்சிகளாக இருக்கின்றார்கள், தேவனுடைய ராஜ்யத்தின் மக்களாக இருக்கிறார்கள். கொர்நெலியின் மூலமாய் புறஜாதி மக்கள் மத்தியிலும் சபை உருவாகிறது. புறஜாதி மக்கள் மத்தியிலும் மேன்மை தங்கிய மக்கள் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்தின் மக்களாக மாறி புறஜாதி கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரு அடைமொழிக்கு உள்ளாக வருகின்றார்கள். கொர்நெலியு என்கிற ஒரு மனிதன், அவன் ஒரு அரசு உத்தியோகஸ்தனாய் காணப்படுகிறான். இத்தாலிய பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாக காணப்படுகிறார். நூறு படை வீரர்களுக்கு ஒரு தலைவனாக, ஒரு கேப்டனாக இருக்கின்ற ஒரு மனிதனாய் இருக்கிறார். அவன் யூதன் அல்ல, இத்தாலிய பட்டாளத்தை சார்ந்தவன். அதை அநேகமா அவன் ஒரு புறஜாதியானாக இருக்க வேண்டும் என்று நம்பப்படுகின்றது. இவனுக்கு யூதர்களோடு நல்ல தொடர்பு இருந்தது. அவர்களுடைய பண்புகளாகிய நான்கு காரியங்களை இவன் உடையவர்களாய் உடையவனாய் இருந்திருக்கிறான். அதை அடாப்ட் பண்ணி எடுத்திருக்கிறான். யூதர்கள் அப்படிப்பட்ட நல்ல பழக்கம் உடையவர்கள். அவர்களுடைய அநேக பழக்க வழக்கங்களை இவன் பின்பற்றி அதன்படியாகவே இவன் செய்து வந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே அவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்தான். யூதர்கள் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருந்தார்கள். இவனும் அதே போல தேவ பக்தி உள்ளவனாக அதே தேவனை, அந்த தேவனை குறித்து அவனுக்கு நன்றாக தெரியாவிட்டாலும் அவன் அந்த தேவன் மேலே பக்தி உள்ளவனாய் இருந்திருக்கிறான். அது மட்டுமல்ல, தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து நடக்கிற மனிதனாய் அவன் காணப்பட்டிருக்கிறான். இஸ்ராயலர்கள் தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்கள் தான். அவர்கள் தேவனுடைய ஜனம் என்று அறியப்படுகிறவர்கள். ஒருவேளை இந்த கொர்நெலியு தேவனுடைய ஜனமாக இல்லாவிட்டாலும் தேவனுக்கு பயந்து நடக்கும்படியாய் தானும் தன் குடும்பத்தாரும் தீர்மானித்து அதன்படியாகவே தேவனுக்கு பயந்து நடந்து வந்தார்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் ஜனங்களுக்கு மிகுதியான தர்மங்களை செய்கிறவர்களாய் இந்த கொர்நெலியு காணப்பட்டார். இஸ்ராயேலர்கள் தே எளியவர்களுக்கும் மற்றுள்ளவர்களுக்கும் தர்மம் செய்கிறவர்களாய் இருப்பார்கள். அது அவர்களுடைய ஒரு வாழ்க்கையின் ஒரு அம்சமாய் இருந்தது. மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுப்பதும் அவர்களுக்கு ஒத்தாசை பண்ணுவதும் என்பது இஸ்ராயேலர்களுடைய ஒரு நற்பண்பாகும். அதை அந்த பண்பை இவனும் தன் வாழ்க்கையில் அடாப்ட் பண்ணி கொள்ளுகிறான். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிற ஒரு மனிதனாய் இருந்தான். இஸ்ராயலர்கள் தினம் மூன்று வேளை ஜெபிப்பார்கள், வாரத்திலே இரண்டு தரம் உபவாசிப்பார்கள். அவர்களைப் போல இந்த மனிதனும் ஒரு புறஜாதியனாய் இருந்தாலும் இது நல்ல பழக்கமாயிடுச்சு, அந்த தேவனை குறித்து நமக்கு சரியான அறிவு இல்லாவிட்டாலும், அந்த தேவனை குறித்து நாம் சரியாக கற்றுக்கொள்ளாவிட்டாலும் அந்த தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கலாமே என்று தன்னுடைய எல்லா தன்னுடைய குல தெய்வங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டு பரலோகத்தின் தேவனை நோக்கி, இஸ்ராயேலின் தேவனை நோக்கி தினமும் ஜெபிக்கிறவனாய் அவன் காணப்பட்டான். சபை இல்லாதிருந்தும் தன் வீட்டின் மேல் அறையை ஏற்படுத்தி அன்றாடம் ஜெபிக்கிறவனாய் இருந்தான். அவன் ஜெபித்து வரும்போதுதான் அவன் பிரத்யட்சமாய் ஒரு தரிசனம் காண்கிறான் என்று பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நெலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் அவன் தரிசனம் கண்டான். தரிசனம் காண்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. போய் உட்கார்ந்த உடனே தரிசனம் கிடைக்கும் என்பதல்ல. பல காலங்களாக இவன் ஜெபித்து வருகிறான், மணிக்கணக்காக ஜெபித்து வருகிறான், தன் இருதயத்தை தேவ சமூகத்தில் ஊற்றி ஜெபித்து வருகிறான். தான் அறியாத தேவனை அறிந்து கொள்ளும்படியாய் பிரயாசப்படுகிறான். ஒரு நாள் அவனுக்கு வருகிறது, தேவனுடைய தூதன் அவனை சந்திக்க வருகிறான். ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது. அவன் சொல்லுகிறான், இந்த தூதன் வந்து சொல்லுகிறான், அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அந்த தேவதூதன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்துட்டு இருக்கிறது. நம்முடைய செயல்கள் தேவனுடைய சமூகத்திலே போய் எட்ட வேண்டியது இருக்கிறது. தேவன் அவைகளை பார்க்கும்படியாகவும் நினைவு கூறும்படியாகவும் நம்முடைய செயல்கள் காணப்பட வேண்டும். நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் தேவன் சந்தோஷப்படும்படியாக, ஆண்டவர் மகிழ்வடையும்படியாக காணப்பட வேண்டும். இந்த கொர்நெலியினுடைய செயல்கள் எல்லாம் தேவனுடைய பார்வையிலே அவருக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொடுத்ததுனாலதான் அவர் தம்முடைய தூதனை அனுப்பி, உன் செபங்களும் உன் தான தர்மங்களும் என் சமூகத்திலே வந்து எட்டி இருக்கிறது என்று அவனுக்கு வெளிப்படுத்துகின்றார்.
தேவன் அவனை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்த பேதுருவை அழைக்க சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, இப்பொழுதும் நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோனை அழைப்பி என்று சொல்லி அவனுடைய எல்லா காரியங்களையும் பேதுருவனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆண்டவர் தம்முடைய தூதன் மூலமாக இந்த கொர்நெலியுவுக்கு சொல்லுகிறார். பாருங்க, அவன் எவ்வளோ நாள் அந்த உண்மையான தேவனை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வாஞ்சித்து இஸ்ராயேலின் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டு வருகிறான். இப்பொழுது இஸ்ராயேலின் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி நீ சீமோன் என்று தோல் பதர் சீமோன் என்கிற பேதுருவை நீ போய் அழைப்பி அழைச்சிட்டு வா என்று சொல்லி அவன் உனக்கு எல்லாவற்றையும் உனக்கு போதிப்பான், உன்னை வழி நடத்துவான், உனக்கு தேவனுடைய காரியங்களை குறித்து எல்லாம் அறிவிப்பான், தேவனுடைய மகத்துவங்களை உனக்கு அறிவிப்பான் என்று சொல்லி அந்த கொர்நெலியுவினிடத்திலே தேவதூதன் சொல்லுகிறான். அதற்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லப்படுகிறது. அவன் உடனே என்ன பண்ணுகிறான் நான் பார்க்கும் பொழுது, கொர்நெலியு தன்னுடனே பேசுகிற தேவதூதன் போன பின்பு தன் வீட்டு மனுஷர்கள் இரண்டு பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகரில் தேவ பக்தி உள்ள ஒருவரையும் அழைத்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோப்பா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டான். யோப்பா பட்டணத்துக்கும் செசரியா பட்டணத்துக்கும் ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் பக்கமாக தான் இருக்கு. ஒரு நாள் பிரயாணத்துக்கு தூரம் தான் இருக்கும். இப்ப யோப்பா பட்டணத்துல தான் பேதுரு இருக்கிறார். அந்த பேதுருவை கூட்டிட்டு வர்றதுக்காக கொர்நெலியு தன்னுடைய வீட்டு மனுஷர்களையும் போர் வீரர்களையும் ஒரு சில பேரை அவன் அனுப்புகிறார். அதே நேரத்துல தேவன் பேதுருவுக்கும் ஒரு தரிசனம் கொடுக்கிறார் என்று ஒன்பதாம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்ட அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையில் பேதுரு ஆறாம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான். அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து தரிசனத்தை காண்கிறார். அந்த தரிசனத்துல தான் நான் பார்க்கிறோம், வானம் திறந்திருக்கிறதை, நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதையும், அதிலே பூமியில் உள்ள சகல விதமான நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடுத்து அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தத்தை அவன் கேட்டான். பொதுவாக இஸ்ராயேல் மக்கள் தீட்டானவைகளை சாப்பிட மாட்டார்கள். ஆனால் இந்த கூண்டிலே அந்த தரிசனத்திலே தீட்டானவைகள் எல்லாம் இருக்கிறது. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமாய் இருக்கிற யாதொன்றை நான் ஒரு காலம் புசித்ததில்லை. அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று சொல்லுகிறார். இப்படி ரெண்டு தடவை நடந்துச்சு. இது என்னன்னு அவன் யோசனை பண்ணிட்டே இருக்கிற, என்ன இது தீட்டானவைகள் எல்லாம் சாப்பிட நம்ம கிட்ட சொல்றாங்களே என்று சொல்லி இவன் யோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுதுதான் கீழே சத்தம் கேட்குது, பேதுருவை தேடி இரண்டு பேர் வந்து மூன்று பேர் வந்திருக்கிறார்கள் என்று.
தனக்கு தரிசனம் கொடுத்ததின்படி அந்த பேதுருவை தேடி வந்த மக்கள் தங்களுக்கு சொன்ன தனக்கு சொன்னதின்படியாகவும் பேதுரு தன் சில மனிதர்களை, தன்னோடு இருந்த சில மனிதர்களை, தல தல தேவ பக்தி உள்ளவர்களாய் காணப்பட்ட மனிதர்களை தெரிந்து கொண்டு செசரியாவுக்கு அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். அவன் செசரியாவிலே வந்து கொர்நெலியுவுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிறான் என்பதை நாம் வாசிக்கின்றோம். அப்படி அவன் பிரசங்கிக்கும் பொழுது பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். கொர்நெலியு தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரை கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். பேதுரு அங்கு போகும் பொழுது தன்னுடைய உறவின் முறையார்களும் தன்னிடத்தில் பணியாற்றுகிறவர்கள் எல்லாரையும் அழைத்து வைத்து அழைத்து தன்னுடைய அறை வீட்டிலே வைத்து பேதுருவுக்காக காத்திருக்கிறார்கள். பேதுரு அவர்களிடத்திலே வந்து பிரசங்கிக்கிறார். முப்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாம் வசனம் வரையிலும் பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறார். பேதுரு இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து கொர்நெலியுவுக்கு அதிகமாய் தெரியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் பிரசங்கம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த கொர்நெலியினுடைய மக்கள் மேல இறங்கி வந்தார் என்று நாற்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். பரிசுத்த ஆவியானவர் இறங்கினதுனால பேதுரு சொல்லுகிறான், நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட இவர்களுக்கு நாம் ஞானஸ்நானம் கொடுக்காமல் இருப்பது எப்படி என்று அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. புறஜாதி மக்கள் மத்தியிலே முதல் சபை உருவாகிறது. இந்த சாட்சியை பேதுரு எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்களுக்கு அறிவிக்கின்றார் என்பதை பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள பகுதியில நாம் வாசிக்கின்றோம். இங்கிருந்து இவர்களை எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்தி அவர்கள் தொடர்ந்து ஜெபித்து வருகிற மக்கள். அவர்கள் ஒரு பக்தி உள்ள மக்களாய் இருந்தார்கள். நல்ல ஒரு லீடர்ஷிப் இருக்கிறது. கொர்நெலியு அவர்களை வழிநடத்த தகுதியான ஒரு மனிதன். அவர்களுக்கு சில நாட்கள் இருந்து வேதத்தின் அநேக சத்தியங்களை எடுத்து அவர்களுக்கு உபதேசித்து இயேசு கிறிஸ்துவை குறித்த மகத்துவமான காரியங்களை எல்லாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு அவர்கள் யோப்பா பட்டணத்துக்கு வந்து விட்டார்கள். அங்கு எருசலேமுக்கு போய் புறஜாதி மக்கள் மத்தியிலே தேவன் செய்த மகத்துவமான கிரியைகளையும் புறஜாதி மக்களை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டிருப்பதையும் இஸ்ராயேல் மக்களை தேவன் தமக்கு தெரிந்து கொண்டது போல புறஜாதி மக்கள் மத்தியிலேயும் தேவன் தம்முடைய கிரியைகளை நடப்பித்திருப்பதை குறித்து அவர்களுக்கு எடுத்து சொன்னார். அப்பொழுது எருசலேம் சபையார் யூதர்களுக்குள் கிறிஸ்தவர்கள் எழும்பியது போல புறஜாதியாருக்குள்ளும் கிறிஸ்தவர்கள் எழுப்பப்பட்டனர் என்று சொல்லி தேவனை புகழ்ந்தார்கள் என்று பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது அமர்ந்திருந்து, அப்படியானால் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை தேவன் புறஜாதியாருக்கும் அருளி செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இப்படி புறஜாதியார்கள் மத்தியிலே கர்த்தருடைய சுவிசேஷம் போய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசித்து பற்றி கொண்டு வாழக்கூடிய அந்த அனுபவங்கள் உண்டான பொழுது அதிலிருந்துதான் கிறிஸ்தவம் புறஜாதி மக்களாகிய இந்த உலகத்தின் எல்லா ஜாதியாருக்கும் பரவ ஆரம்பித்தது. எப்படி இஸ்ராயலர்களுள்ள கிறிஸ்தவர்கள் எழும்பினார்களோ அப்படியே உலகத்தின் பல ஜாதிகளுக்குள்ளும் கிறிஸ்தவம் பரவி எல்லா இடங்களிலும் எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும்படியான சபைகள் எழும்ப ஆரம்பித்தது. இஸ்ராயலர்களுக்குள்ள ஜெப ஆலயங்கள் இருந்தது. ஆனால் இப்பொழுது புறஜாதி மக்கள் மத்தியிலே சபைகளாக எல்லா இடங்களிலும் எழும்ப ஆரம்பித்தது. தேவன் தம்முடைய மகத்துவமான கிரியைகளை தம்முடைய தெரிந்து கொள்ளுதல் மூலமாய் அவர் உறுதிப்படுத்துகின்றார். எந்த ஜனத்திலாயினும், பேதுரு பிரசங்கிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். எல்லாருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ராயேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லி நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியிலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியில் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பேசுகிறார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பேதுருவை கொண்டு புறஜாதி மக்கள் மத்தியிலே ஆண்டவரே ஒரு சபையை உருவாக்கி இருக்கிறேன். அநேகரை ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தி இருக்கிறேன். பேதுருவை கொண்டு இஸ்ராயேல் மக்கள் மத்தியிலே நீர் செய்த மகத்துவமான கிரியைகளை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அதே போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலே ஆண்டவரே புறஜாதி மக்கள் மத்தியிலே பேதுருவை கொண்டு தேவன் தம்முடைய ஊழியத்தை துவங்கி வைப்பதை பார்க்கிறோம். இதிலிருந்து தேவனுடைய ஊழியம், கர்த்தருடைய ஊழிய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த செய்திகள் புறஜாதி மக்கள் மத்தியிலே விபரிசையாய் ஆண்டவரை பறந்து விரிந்து போவதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கிறோம். இவ்விதமாய் எங்கள் தேசத்துக்கும் வந்திருக்கிறது, எங்கள் இல்லங்களுக்கும் உம்முடைய சுவிசேஷம் வந்திருக்கிறது, எங்களுக்குள்ளும் அந்த சுவிசேஷம் வந்திருக்கிறது. புறஜாதிகளாகிய நாங்களும் ஆண்டவரே உம்முடைய ஜனமாய் கூட்டி சேர்க்கப்படும்படியாய் எங்கள் மேல் நீர் இரக்கம் வைத்ததற்காய், தயவு வைத்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் போல கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.